தம்பி லைன் அப்
இதைய இவங்க பக்கமா மாத்தணும். கீழே கீழே கொஞ்சம் கீழே கீழே அமுத்தணும். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கீழே, இன்னும் கொஞ்சம் கீழே, இன்னும் கொஞ்சம். ஓகே, ரைட், அவ்வளோதான். அதே
தம்பி ரெண்டு டீமுமே ஈரோடு மாவட்டம் உறுதிமொழி எடுக்கணும், சரிங்களா? கை நீட்டிக்கோங்க. நான் சொல்கிறது அப்படியே சவுண்டாக சொல்லுங்க. நாங்கள் ஈரோடு மாவட்டத்தில் இனி எங்கே கபடி போட்டி நடந்தாலும் போட்டி துவங்கும் நாள் இரவு 11:30 மணிக்குள் உறுதியாக எங்கள் அணியின் குறைந்தது 10 வீரர்களோடு வருகை தந்து விழா திடலில் குழு புகைப்படம் எடுத்து முறையாக நுழைவு கட்டணம் செலுத்தி எங்கள் அணியை பதிவு செய்வோம் என்றும், போட்டி மறுநாள் மாலை 5 மணிக்கு கால்கட்ட போட்டி, 7 மணிக்கு அரையிறுதிப் போட்டி, 10 மணிக்கு இறுதிப் போட்டி, அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா, 11 மணிக்குள் அனைத்து முடிந்து அனைத்து ரசிக பெருமக்களும் விழா கமிட்டியும் சிறப்பு விருந்தினர்களும் பெருமைப்படும்படி நடந்து கொள்வோம் என்றும், நாங்கள் காலதாமதமாக இனிமேல் வரமாட்டோம் என்றும் கபடியின் மீது ஆணையிட்டு உறுதி கூறுகிறோம்.
Bluetooth mode.
நன்றி. ரெண்டு டீம் கேப்டன் வாங்க. உங்கள் டீமில் வந்து ராஜ்குமார் வந்து நம்ம செலெக்ஷன் கமிட்டியில் இருக்கிறாப்புல, சரியா? நீங்கள் முதல்ல வந்து எல்லாருமே பல பனியன் போட்டு ஆடிட்டு இருக்கீங்க. விஎஸ்சி வைராமனே முதல்ல நல்லா விளையாண்டுருக்க டீம், வெவ்வேறு பனியன் போட்டு ஆடிட்டு இருக்கிறீங்க. முதல்ல ராஜ்குமார் நாளைக்கு எனக்கு கூப்பிட சொல்லுங்க, ஒரு ஹிட் அடிச்சுக்கலாம் ஒரே செட்டு. எல்லா மேட்சும் 11 மணிக்கு வந்துடணும். இனிமேல் 11 மணிக்கு வரேன்னு உறுதியளித்ததுக்குமே இன்னைக்கு லேட்டாக வந்ததுக்கும் சேர்த்து தான் உங்களுக்கு பொன்னாடை மலர் மாலை போடுறோம், சரியா?
இதுதான் பொசிஷன், சரியா?
நல்லா கொஞ்சம் கைதட்டு.
கொஞ்சம் ஜூம் அவுட் எடுக்கணும். ஜூம் அவுட் எடுத்துட்டு இங்க பாரு. இந்த அளவு வைக்கணும். இந்த நடுக்கோடு இருக்குல்ல, அது இங்கே இருக்கணும். இது ஃபுல்லாக கவர் ஆகிக்கும். சேம் அதையும் இதையும் இந்த பக்கம் இதே மாதிரி இந்த நடுக்கோடு இருக்குதுல்ல, இந்த நடுக்கோடு இருக்குதுல்ல, இந்த இடத்துக்கு இதெல்லாம் கவர் ஆகும். சேம் இது இதே மாதிரி.
வந்தாங்காட்டி உங்களுக்கு அவர் போடுறது போடுங்க.
வேறு எதுவும் ஜூம் போகிறது எதுவுமே பண்ண வேண்டாம், சரியா? ரெண்டு பக்கம் திருப்பினீன்னா உனக்கு நல்லா கவர் ஆகும்.
FM mode.
வேறு மற்ற பட்டன் எதையுமே யூஸ் பண்ண வேண்டாம்.
தம்பி கை நாங்கள் நல்ல சவுண்டாக சொல்லுவோம். ஈரோடு மாவட்டத்தில் இனி எங்கே கபடி போட்டி நடந்தாலும் போட்டி துவங்கும் நாள் இரவு ஈரோடு மாவட்ட அணிகளாகிய நாங்கள் 11 மணிக்குள் வருவோம் என்றும், திருப்பூர் மாவட்ட பிற மாவட்ட அணியான நாங்கள் இரவு 2 மணிக்குள் முன்னதாகவே நாங்கள் எங்கள் அணி வீரர்களோடு விழா திடலுக்கு வந்து குழு புகைப்படம் எடுத்து முறையாக நுழைவு கட்டணம் செலுத்தி பதிவு செய்து கொள்வோம் என்றும், போட்டி மறுநாள் மாலை 4-5 மணிக்கு கால்கட்ட போட்டி, 7 மணிக்கு அரையிறுதிப் போட்டி, 10 மணிக்கு இறுதிப் போட்டி, 11 மணிக்குள் பரிசளிப்பு விழா முடியும் வண்ணம் நாங்கள் விழா கமிட்டிக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒத்துழைப்பு வழங்குவோம் என்றும், காலதாமதமாக வரமாட்டோம் என்றும் கபடியின் மீது ஆணையிட்டு உறுதி கூறுகிறோம். சரிங்களா? ரெண்டு டீமுக்கு மாலை வேண்டியதில்லை, நீங்கள் வெளி மாவட்டம் உள்ளூர். சரியா? மேட்ச் போவோம்.
நம்ம ஆனதுன்னு அமுச்சு தானக்கா.
நான் எடுத்துட்டேன். நான் தான் எடுத்து கொடுத்தேன் அந்த அண்ணன் இல்ல.
விளையாடுகின்ற போட்டியினை தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிற்கு sports club Kothamangalam Mouli brothers C TN Palayam. தம்பி ரெண்டையும் ரெடி ஆகிங்க. Sports club Kothamangalam Mouli brothers C TN Palayam ஆடுகளம் இரண்டிற்கு. இந்த போட்டி முடிந்த மறுகணம் கண்டிப்பாக ஆடுகளத்தில் இருக்க வேண்டும்.
இரு அணியிலும் சமநிலை. ஆடுகளம் இரண்டிலே விஎஸ்சி வைராபாளையம் 4, வாரியர் சுண்டகாம்பாளையம் 4.
அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் number 8. Result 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 result. Super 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 super.
மீண்டும் சமநிலை. ஆடுகளம் இரண்டில் 5-5.
George brothers A 4 வெற்றி புள்ளிகள், அருண் தம்பிகள் 3. ஆட்டம் விறுவிறுப்பா இருக்கு.
ஈத்தன் பாயிண்ட்
இரண்டிலும் சமநிலை 6-6. பிஎஸ்சி வைராபாளையம் 6, வாரியர் சுண்டகாம்பாளையம் 6.
5-4.
25 மட்டும் பாருங்க, கரெக்டா இருக்கும்.
என்ன சொல்லலாம்? ஜார்ஜ் பிரதர்ஸ் 5, அருண் தம்பிகள் 4. ஜார்ஜ் பிரதர்ஸ் 5-4. மன்னிக்கவும், தாராபுரம் 4, கொத்தமங்கலம் 5.
பிஎஸ்சி வைராபாளையம் 8, வாரியர் சுண்டகாம்பாளையம் 7. முன்னிலையில் பிஎஸ்சி வைராபாளையம் 8-7.
கொத்தமங்கலம் 5, தாராபுரம் 4. மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் ஜார்ஜ் பிரதர்ஸ் ஏ 6-4. 6-4. ஆல்ரவுண்டர் 8 ரிசல்ட், 8 ரிசல்ட்.
எட்டா ரிசல்ட்டா? ஆடு ஆடு அழகு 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 அழகு. Saturday water day, Sunday Sunday. அருமை அருமை. கொத்தமங்கலம் 7, தாராபுரம் 4.
தம்பி வெள்ளை, ஏ வெள்ளையா, இங்க ஆடுலாம் ரெண்டுக்கு வாங்க தம்பி. தண்ணி தெளிக்கிறதுக்கு ஆள் இல்லை. கேஎம்கே கார் வச்சுக்காரு.
3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கொத்தமங்கலம் ஜார்ஜ் பிரதர்ஸ். அருண் தம்பிகள் 4, ஜார்ஜ் பிரதர்ஸ் 7.
வாங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்காதீங்க, வாங்க. ஆடம் ரெண்டுல வெயிலுக்கு பிளேயர்ஸ் எல்லாம் பாரு, அவங்களே தண்ணி தெளிச்சு ஆடிட்டு இருக்காங்க தம்பி. தம்பி அப்படியே வாரியர் சப்ஜெக்ட் அண்ணா.
ரைட்டு. தேவையா? Super tackle.
மாத்திடாதீங்க, அப்படியே இருங்க. யாரும் டேபிள் ஆட்டுற கூடாதீங்க, சரியா? டேபிள் ஆட்டினீங்கன்னா இங்க ஸ்ட்ரக் ஆகும். ஏதாச்சும் டவுட்னா அப்பயே கூப்பிடுங்க. அந்த போன் முன்னாடி சார்ஜ். 2 பாயிண்டா? இல்ல, இப்போ கடைசியா? ஆ போட்டியா? 6-7.
7-6.
7-8 VS Verapalayam 8, warrior Sundakampalayam 7.
7-6. அருமை அருமை.
கையை அவங்க கழுத்துக்கு போயிருச்சு.
8-6. கொத்தமங்கலம் ஜார்ஜ் பிரதர்ஸ் 8, தாராபுரம் அருண் தம்பிகள் 6.
முன்னாடி பார்க்கல, இப்படி வச்சு இப்படி திரும்ப.
அருமை அருமை. Super super super. 8 result, 8 result தான். அருமை அருமை. ஜார்ஜ் பிரதர்ஸ் 12, அருண் தம்பிகள் 6.
Off time. ஆட்ட நிலை ஆட்ட வேலை இடைவேளையில் ஜார்ஜ் பிரதர்ஸ் 12, அருண் தம்பிகள் தாராபுரம் 7. ஆட்ட நேர இடைவேளை.
டேய் பேக் எடுடா.
எப்பா ஒரு செல்லு ஒன்று மிஸ் ஆயிருக்குது, அதனோட பவுச்சை மட்டும் கட்டடத்துக்கு பின்னாடி போட்டிருக்கிறீங்க. செல்லையும் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்லையே தம்பி. ஒரு செல்லு ஒன்று மிஸ் ஆயிருக்குது, பவுச் வந்து அந்த ஸ்கூல் பில்டிங் பின்னாடி கிடக்குது. செல்லை எடுத்து வைங்க, தயவு செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருங்க தம்பி. நான் சிம்மையாவது கொண்டு வந்து ஒரு கவரில் போட்டு ஸ்டேஜில் கொடுத்து போட்டு போயிருங்க.
சரிதாப்பா.
டேய்
ஜார்ஜ் பிரதர்ஸ் 12, அருண் தம்பிகள் 7.
ஆடுகளம் இரண்டிலே ஆட்ட வேலைக்கு பிறகு விஎஸ்சி வைராபாளையம் 8 புள்ளிகள், அதே பாரதி சுண்டகாம்பாளையம் அணியினர் 7 புள்ளிகள். ஆடலும் இரண்டில் இவ்வாட்டத்தினை தொடர்ந்து sports of Kothamangalam Mouli brothers C TN Palayam இரண்டிலும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்து களம் எண் 1இல் களம் காணும் அணியினர் இளந்தமிழன் எஸ் பெரியபாளையம் FRC Kichagathiyur. இது இருக்குமா? இது வரல அடிச்சாச்சுமா? இது ஆடிட்டு
ஆத்துல குளிக்க கூட்ட வர மாட்டாரு. நைட் 2 மணி. நானும் ஹரியும் தான் வந்திருந்தோம்.
கிச்சகத்தியூர் கிச்ச
அது தண்ணியில குளிக்க விட்டா ஐயோ தண்ணி கணக்கு ரொம்ப தூரம் சும்மா இவரை கூப்பிட்டு சரியா சக்க
ஜார்ஜ் பிரதர்ஸ் 13, பாரதி பாய்ஸ் மன்னிக்கவும் அருண் தம்பிகள் 7.
ஆத்து வரைக்கும் போயிட்டு சும்மா இங்க வேற 5G சுத்திட்டு இருக்கு.
10-15. ஜார்ஜ் பிரதர்ஸ் 15-16. அருண் தம்பிகள் 10. அருண் தம்பிகள் 10, ஜார்ஜ் பிரதர்ஸ் ஏ 16. 8 ரிசல்ட் டக்குன்னு பக்கத்துலயே. ரெண்டாம் நம்பர் டைவு கால் என்னாச்சு? Official time out.
8-8 ஆடுகளம் இரண்டில் இரு அணியிலும் சமநிலையில்.
தம்பி இந்த காலை டைட்டாக கட்டிருக்கிறதெல்லாம் அவுத்து விடுப்பா,
ஒன்றில் சமநிலை, இரண்டில் சமநிலை, ஐந்தில் சமநிலை, ஏழில் சமநிலை, எட்டிலும் சமநிலை.
அவுத்து விடுப்பா. அதை பிளட் சர்க்குலேஷன் கிடைக்காது.
ஆடுகளம் இரண்டில் ஆனால் பார்க்க மாட்டோம்.
எவ்வளோ டைட்டாக கட்டியிருக்க அப்படி பாரு.
நேற்று நேற்று அரசூர்ல போய் கால் நீவிட்டு இல்லை, அதை தான் கட்டியிருந்தேன். இப்போதான் காலையில் போய் குளிச்சுட்டு அதை கழட்டி வச்சு முன்னாடி அதான் நரம்பெல்லாம் கொஞ்சம் மேலே தூக்கி
அணுக்குட்டி உடனடியாக ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாப்பிள்ளை நேற்று தனியாக போனார். எதுக்கு போனானே தெரியல.
ஜார்ஜ் பிரதர்ஸ் 16, அருண் தம்பிகள் தாராபுரம் 10. 10-16. அழகு. Raider out. George brothers 17, Arun தம்பிகள் 10.
ஆடுகளம் இரண்டிலே கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிட ஆட்டத்திலே இரு அணியிலும் சமநிலையில் 8-8. நீயா நானா. அற்புதமான ஒரு ஆட்டம். விஎஸ்சி வைராபாளையம் 8, வாரியர் சுண்டகாம்பாளையம் 8.
கவர்மெண்ட்ல 11-7. Arun தம்பிகள் 11, ஜார்ஜ் பிரதர்ஸ். கடைசி 5 நிமிடம். களம் எண் ஒன்றில் கடைசி 5 நிமிடம். இரு அணிகளுக்கும் கடைசி 5 நிமிடங்கள். 11-7. George brothers 17, sorry George brothers 17, Arun தம்பிகள் 11.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 4 நிமிடம்.
தூக்கம் அப்புப்பா.
சமநிலையில் ஆட்டம். பிஎஸ்சி வைராபாளையம் 8, வாரியர் சுண்டகாம்பாளையம் 8.
ஆட்டம் அருமையாக சூடு பிடிக்க.
ஆடுகளம் இரண்டில்.
1 பாயிண்ட். அடுத்து களம் எண் ஒன்றில் களம் காணும் அணியினர் இளம் தமிழன் எஸ் பெரியபாளையம், FRC Kichagathiyur. அணி வீரர்கள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 4 நிமிடம். களம் எண் ஒன்றில் கடைசி 4 நிமிடங்கள்.
அருண் சூர்யா லைன் பார்த்துக்க நல்லா. நல்லா அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அருண் தம்பிகள் 12, ஜார்ஜ் பிரதர்ஸ் 17. அப்படியே 8 ரிசல்ட் தான், 8 ரிசல்ட் தான்.
மிகச் சிறப்பாக ஒரு புள்ளியை ஏற்று வாரியர் சுண்டகாம்பாளையம் அணியினர் தனது அணியின் எண்ணிக்கையை 9ஆக உயர்த்தியுள்ளனர். பிஎஸ்சி வைராபாளையம் அணியினர் 8, வாரியர் சுண்டகாம்பாளையம் 9, பிஎஸ்சி வைராபாளையம் அணியினர் 8. தம்பி ட்ரம் இங்கே தான் இருக்குது பாரு, அப்படியே மோந்த வச்சிருவா, கொஞ்சம் நின்னாச்சு வா.
அருண் தம்பிகள் தாராபுரம் 12, ஜார்ஜ் பிரதர்ஸ் ஏ கொத்தமங்கலம் 19.
தம்பி ஆடுகளம் 2க்கு ஸ்போர்ட்ஸ் ஆஃப் கொத்தமங்கலம் மௌலி பிரதர்ஸ் CTN பாளையம். தம்பி ஆடுகளம் இறங்க தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். இறுதி 3 நிமிடம் ஆடுகளம் 2லே.
மிக கவனமாக ஆடுங்கள்.
வாரியர் சுண்டகாம்பாளையம் 9, பிஎஸ்சி அற்புதமானது ஒரு முயற்சியிலே ரைடர் அவுட்.
13-19.
தம்பி தம்பி ஒருத்தர் பேசுங்க. பிஎஸ்சி வைராபாளையம்
அருண் தம்பிகள் 13-13. இன்னும் மாத்தல ஒரு பாயிண்ட்.
தம்பி தம்பி பிஎஸ்சி வைராபாளையம் கேப்டன் மட்டும் பேசுங்க. தம்பி ஒருத்தர் மட்டும் பேசுங்க தம்பி, பேச வேணாம் சொல்ல.
தம்பி 13 13. அருண் தம்பிகள் 13 போடுங்க.
ஒருத்தர் மட்டும் பேசுங்க தான் சொல்றேன், பேச வேணாம்னு சொல்லல. ஒருத்தர் மட்டும் கேளுங்க. எல்லாரும் வந்து கத்திட்டு இருந்தா நல்லாவா இருக்குது?
டேய்
வாம்சே, ஏய் வாம்சே, இப்போ அப்பன் போறவர் யாருன்னு பாரு. அது டிஜிவே விளையாடுங்கடா.
கடைசி 3 நிமிடங்கள். களம் எண் ஒன்றில் இரு அணிகளுக்கும் கடைசி 3 நிமிடங்கள்.
சூரியனா தெரியும். ஏய் சூரியனா வாரத்து மிஞ்சிட்டே இருப்பார்லடா, அவர் தானே அந்த
தம்பி 14 போடுங்க ஸ்கோரு. 13 போட்டிருக்கீங்க, 14 வைங்க. 15-19 சரியாக தான் இருக்கு பாயிண்ட். 15-19 கரெக்டாக தான் இருக்கு பாயிண்ட். ஏ விடாதீங்க, ஏன்டா கடைசி நேரத்தில் போய் பாயிண்ட் விடுறீங்க. 16-19 பாலா செட் பண்ணிட்டாங்களா? கடைசி 2 நிமிடங்கள். கடைசி 2 நிமிடங்கள். களம் எண் ஒன்றில் கடைசி 2 நிமிடங்கள். ஆடி சூப்பர். Time out. 20-16. George brothers A 20, Arun தம்பிகள் தாராபுரம் 16. ரிசல்ட்டு 17-20. ஜார்ஜ் பிரதர்ஸ் ஏ 20, அருண் தம்பிகள் 17. கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். ஆல் அவுட் ஆகாம பார்த்துக்க, வேண்டாம். ஆறுமடா, சூப்பர்ரா, 8 ரிசல்ட்ரா.
தம்பி அவுட் ஆஃப் பிளேயர் ஃபர்ஸ்ட் லைனா உட்காருங்க. தம்பி அவுட் ஆஃப் பிளேயர் லைனா உட்காருங்க. தம்பி மைக்கில் சொல்லிட்டு தானே தம்பி இருக்கோம்.
ஜார்ஜ் பிரதர்ஸ் 21.
தம்பி, அதனால தான் அந்த பையன் முடிச்சுட்டுவே சொன்னது. மைக்கில் சொல்லிட்டே இருக்குது.
விடாத விடாத, அமத்தே அமத்தே விடாத. இல்ல, வெரி குட் வெரி குட். அப்படி சூப்பர் டாக்கிள்.
வாரியர்ஸ் சுண்டகாம்பாளையம் 10, பிஎஸ்சி வைராபாளையம் 9.
2 புள்ளிகள். ஆட்டம்னா சும்மாவா? ஜார்ஜ் பிரதர்ஸ் கொத்தமங்கலம் 23 வெற்றி புள்ளிகள். அருண் தம்பிகள் தாராபுரம் 17 வெற்றி புள்ளிகள். ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெற்றி பெற்று விட்டார்கள் ஜார்ஜ் பிரதர்ஸ் ஏ கொத்தமங்கலம் அணியினர். வாழ்த்துக்கள்.